இந்த Listening Habit நமக்கு வேணும்னா அதுக்கு ரொம்ப அவசியம் வந்து சகிப்பு. சகிப்பு, நம்முடைய வாயை அடக்கி, நம்முடைய எண்ணங்களை அடக்கி, மற்றவங்க என்ன சொல்றாங்கன்ற கருத்தை நம்ம கேட்கறதுக்கு ஒரு சகிப்பு நமக்கு தேவை. அவங்க பேச விடும்போது ஃபீலிக்ஸ் மாதிரி போதும் போதும் போதும், இதோட போதும், இன்னொரு முறை கேட்கலாம், இன்னொரு முறை பேசலாம்னு அனுப்பி விடக்கூடாது. முழுசா கேட்குறேன், என்ன சொல்றீங்களோ முழுசா சொல்லி முடிங்க, நான் உட்காந்து ப்ராசஸ் பண்றேன், ஒரு நைட் எனக்கு டைம் கொடுங்க, நான் சிந்தனை பண்றேன், நான் யோசிக்கிறேன், நிதானிக்கிறேன் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பொறுமையாக சகிப்பா இருக்கணும். சில பேருக்கு அந்த சகிப்பே கிடையாது. பாதி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவ்வளோதான். புத்திமதி சொன்ன ஆளுக்கு உயிரோட திருப்பி போனால் பெரிய பாக்கியம்தான். அந்த மாதிரி சாடி விடுவார்கள். எப்படி என்ன அப்படி சொல்லலாம், என்ன நினைச்சீங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது நினைச்சீங்களா அப்படின்னா. Listen, give a patient listening. நமக்கு வந்து புத்திமதி சொல்றதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்கன்னா நம்மளாம் ரொம்ப பாக்கியசாலிகள் இல்லையா? வெளியிலலாம் கவுன்சிலிங்க்கு ஒரு அவருக்கு இவ்வளோ காசு வாங்குறாங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து ஃப்ரீ கவுன்சிலிங் கொடுக்குறாருன்னா வாங்கிக்கிடுங்க, அதை ஃப்ரீ பேக்கேஜ் எடுத்துக்கிடுங்க. இலவசமான புத்திமதி கிடைக்குதா, அதை கேட்டுக்கொள்ளுங்க. கேட்டுட்டு நம்ம செய்யறது செய்யாது நம்ம கையில் இருக்கு. ஆனால் நம்ம கேட்கறத தடுக்கக்கூடாது. அந்த கேட்டு முடிக்கிற வரைக்கும் சகிப்போடு இருந்து அதை பொறுத்திருந்து முழுவதும் கவனிச்சுட்டு நிதானிச்சு பொறுமையுடன் செயல்படும் போது முடிவு என்னன்னா குடும்பம் செழிக்கும். ஆமீன்.